தொண்டர்களின் விருப்பப்படியே சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி அமையும் என பா.ம.க. தலைவர் anbumani ramadoss உறுதி. தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதே பாட்டாளி மக்கள் கட்சியின் இலக்கு என பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றம். ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானுக்கு சொந்தமான 6 போர் வானூர்திகளை சுட்டு வீழ்த்தியதாக இந்திய வானூர்தி படை தகவல். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட ஏரிகளை நிரப்பும் திட்டம் திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்திற்கு நாளை வருகை தரும் தேசிய பொதுச் செயலாளர் BL சந்தோஷை சந்திக்க வருமாறு ஓ பன்னீர்செல்வத்துக்கு பாஜக அழைப்பு. போராட்டம் நடத்தும் தூய்மை பணியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெறுவதால் விரைவில் தீர்வு கிடைக்கும் என அமைச்சர் KN Nehru தகவல். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் பகல் நேரத்திலேயே கடும் பனிமூட்டம். குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. கும்பகோணம் அருகே அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து நாசமாகி வருவதால் விவசாயிகள் கவலை. தேனி மாவட்டம் சின்னமனூர் வாராகி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் தொடர்வண்டி நிலையத்தில் மேத்யூ என்பவர் சடலமாக மீட்கப்பட்ட வழக்கில் உஷா என்ற பெண் மற்றும் 2 சிறுவர்கள் கைது.